நாகம்பட்டி போயர்கொட்டாய் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ரணவீரன் ஸ்ரீ வீரமாத்தியம்மன் ஸ்ரீ பெருமாளப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் நாகம்பட்டி ஊராட்சியில் நாகம்பட்டி போயர்கொட்டாய் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ரணவீரன் ஸ்ரீ வீரமாத்தியம்மன் ஸ்ரீ பெருமாளப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழா நாகம்பட்டி போயர்கொட்டாய் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ஐப்பசி மாதம் இரண்டாம் நாள் 19/10/2025 மங்கள இசையுடன் கொடியேற்றுதல், கங்கணம் கட்டுதல், முளைப்பாறை இடுதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பம்பை இசையுடன் கங்கா பூஜை, புண்ணிய தீர்த்தம், முளைப்பாறை ஊர்வலம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று ஐப்பசி ஏழாம் நாள் 24/10/2025 வெள்ளிக்கிழமை காலை பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள இசை ஸ்ரீ ரணவீரன் ஸ்ரீ வீரமாத்தியம்மன் ஸ்ரீ பெருமாளப்பன் ஆகிய தெய்வங்களுக்கும் மற்றும் விமான கோபுரத்தில் அமைக்கப்பட்டு இருக்கும் கலசத்திற்கும் 108 வேத மந்திரங்கள் முழங்க பண்டிதர்களால் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் குணவசந்தரசு, நாகம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி கதிர்வேல், நாகம்பட்டி ஊர்கவுண்டர் ஜெயசீலன், ஒன்றிய ஓட்டுநர் அணி அமைப்பாளர் செந்தில்குமார், மத்தூர் ஸ்ரீ ராமஜெயம், கிரைனட் லட்சுமணன் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் காலை முதல் பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை போயர்கொட்டாய் நாகம்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் இளைஞர்கள் செய்திருந்தனர்.